வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது மதன் கௌரி அவர்களை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, எப்பயுமே யூடியூப்பில் வந்து பொதுவான விஷயங்களை சொல்லுவார், வைப்பார், பேசுவார், டெய்லி ஒரு வீடியோ போடுவார். இது புதுமையாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு எலெக்ஷன் டயத்தில் அரசியல் தலைவர்களை பேட்டி எடுத்தார், ஒவ்வொரு தலைவராக எடுத்தார். இதில் பார்த்தீங்கன்னா மொதல் இது அண்ணாமலை எடுத்தார், அடுத்து பற்றி சீமான் அவர்கள் எடுத்தார், அடுத்து கனிமொழி, அடுத்து வந்து ஜெயக்குமார், அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன்ட்டு பல அரசியல் தலைவரை எடுத்தார், வச்சார். இதில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, அண்ணாமலை எடுத்தது அப்போ வந்து முக்கியமான பேசும் பொருள் ஆகி போச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா டிஎம்கே சேர்ந்த அனுதாபிகள்லேருந்து தொண்டர்கள்லேருந்து பல விதங்களை சொல்லலாம். வலைதளங்களை வந்து கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம மதன் கௌரி அவர்களை. மதன் கௌரி பார்த்தி அப்படின்னாக்கா அண்ணாமலை அவர்கிட்ட பாஞ்சு லட்சம் வாங்கிட்டாரு, வச்சு வா வாங்கிட்டாரு, வச்சுட்டாரு, அதை அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, வைக்கிறாரு, என்ன யோக்கியனா மதன் கௌரி, யோக்கியனா குடும்பத்தில் யோக்கியவனா, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்தில் வந்து டிஎம்கே பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்கும், வாழ்ந்தால் தான் மட்டும் வாழணும், தன் குடும்பம் மாத்திரம் வாழணும். காலங்காலமாக அதான் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்ன வரைக்கும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எவனை தான் கட்சியில் ஒரு தொண்டனே வளர்ந்துட்டா அவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சியை சேர்ந்த ஒரு ஆளாக எப்படி இவர் இந்த மாதிரி எடுக்கலாம் வைக்கலாம், மொத்தத்தில் தமிழ்நாடு தங்கள் கண்ட்ரோல் தானே இருக்குது வைக்குது அப்படிங்கிற ஒரு நினப்பு அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. பொதுவாகவே எதிர்கட்சி தலைவருக்கே எப்படி ஒன்று அப்படின்னாக்கா, அவர் பேட்டி எடுத்த ஒரு யூடியூபர்ஸுக்கு அப்படின்னாக்கா பொதுமக்கள், சாதாரண பொதுமக்களுக்கு எந்த மாதிரி ஒரு நிலைமை அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. இன்றைக்கி பார்த்தி அப்படின்னா எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப கீழ்த்தரமாக இறங்கி மட்டமாக திட்டிட்டு இருக்கிறாங்க. அதை வாங்கிட்டார், இதை வாங்கிட்டார், காசை வாங்கிட்டாருன்னு. அப்புறம் யூடியூப்லாம் நான் சும்மா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஏன்னா தான தர்மத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வருமானத்துக்கு தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் அப்படி பண்ணியிருந்தா கூட தப்பு கிடையாது. எப்படி பண்ணா போச்சு, அப்படி பண்ணா போச்சு, நாங்கள் மதன் கௌரி என்னமோ நினச்சோம், அப்படி நினச்சோம், அப்படி நினச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்த வலைதளத்துலாம் பார்த்தீங்கன்னா போட்டு கிளி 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 கிழிக்கிறாங்க. நமக்கு ஒன்றும் தெரியலை, ஏன்டா அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அப்புறம் தான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாத்துக்கும் காரணம் வந்து அண்ணாமலையை பேட்டி எடுத்தது. ஏன் எடுக்கக்கூடாதா? எல்லாம் உங்கள் கட்சிக்கார சார்ந்தவங்க, உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்க, அவங்கள தான் எடுக்கணும். மற்ற ஆளுகளை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அது தவறா இல்லை, தெரியாமல் இருக்கிறேன். எல்லாம் நீங்கள் தான் முடிவு பண்ணுவீங்களா அந்த நாட்டில், தமிழ்நாட்டில் எல்லாம் நாங்கள் தான், நாங்கள் யாரை சொல்கிறோமோ அவங்கள கையை காட்டுறோமோ அப்படின்னு தான். இன்றைக்கி பத்திரிகையிலேருந்து அரசியலேருந்து சினிமாவிலேருந்து எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் வச்சிருக்கீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க, எப்படா இவங்க போய் தொலைவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசிங்கம், எந்த அளவுக்கு அசிங்கமாக திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பேசக்கூடிய நபர்கள் வந்து டிஎம்கே நபர்கள். எக்ஸ் வலைதளத்திலே பாருங்கள், ஒரு அரசியல் ஒரு நபரே ஏதாச்சும் ஒரு டிஎம்கே சேர்ந்த ஒரு நபரே ஏதாச்சும் ஒரு நியூஸ் போடட்டும், அது கீழே நீங்கள் ஒரு கமெண்ட் போடுங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருந்தால் பரவாயில்லை, இல்லை அப்படின்னாக்க எடுத்த உடனே பச்சை பச்சையாக கெட்ட வார்த்தையில் திட்டுவாங்க. எனக்கே அது நிறையா தடவை நடந்திருக்கு, வச்சிருக்கு. திருப்பி அதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா அந்த பதிலை பற்றி தெரியாது. ஏன்னா எங்களை அப்படி தான் வளர்த்து விட்டுருக்காங்க. மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் வந்துடுது, கெட்ட வார்த்தையில் திட்டு வைக்கி, எவனை பிடிக்கலைன்னா அசைன்மெண்ட் தந்துடுவான், மொத்தமாக ஒரு போட்டோவை அனுப்பி விட்டுருவான். அவனுக்கு எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டி மக்கள் மத்தியில் கொண்டு போவோம். இன்றைக்கி அதுதான் எலெக்ஷன் டயத்துலையும் பார்த்தி அப்படின்னாக்கா அதுதான், எவனை திட்ட முடியும், அவன் பழைய நியூஸை ஃபுல்லாக எடுத்து வைக்க வேண்டியது. மக்கள் என்ன ஓட்டு போடும்போது இந்த நியூஸை பார்த்துட்டாங்க அப்படின்னா மனசு மாறிடுவாங்க அப்படின்னு.
என்ன நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, டிஎம்கே தான் ஜெயிக்கும். ஏன்னா டிஎம்கே தான் வந்துக்கிறது. என்ன காரணம்னா அவர்கிட்ட உள்ள ஒரே இது, நம்மக்கிட்ட காலங்காலமாக ஆட்சியில் இருக்கோம், கோடிக்கணக்கில் இருக்குது, அதை அள்ளி வீசினா போதும் இந்த நாய் எப்படிலாம் பற்றி நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரே காரணம் தான் டிஎம்கே கிட்ட உள்ளது. இன்றைக்கி என்னதே மாத கணக்கில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் சரி, உருண்டு பிறண்டாலும் சரி, அண்ணன் பால் காவடி எடுத்தாலும் சரி, எது பண்ணாலும் சரி, டிஎம்கே தான் வர முடியும். அப்படின்னா என்னன்னா கடைசி நேரத்தில் மக்கள் எதிர்பார்க்கறது பணத்தை தான் எதிர்பார்க்குறாங்க. எவன் பிரச்சாரம் பண்ண, எத்தனை நாள் பிரச்சாரம் பண்ண, எப்படி பேசினா, ஏது பேசினாம்னா அவங்களுக்கு டைம் பாஸ் மாதிரி ஒரு சினிமா நடிகர் வந்த மாதிரி. மற்றபடி கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை நீட்டிட்டீங்கன்னா போதும், அதுதான் அவங்களுக்கு ஓட்டு போடும். அதனால டிஎம்கேக்கு வந்து எந்த கவலையும் இல்லாமல் இன்ன வரைக்கும் இந்த மாதிரி பயங்கரமான அரசாங்கம் பண்ணுது அப்படின்னாக்கா காரணம் என்னென்னா அவங்ககிட்ட உள்ள பண திமிரு தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்தளவுக்கு மதன் கௌரி எதுவுமே பண்ணல. மதன் கௌரி தவறாக எதுவும் பண்ணலை, வைக்கல. பேட்டி எடுத்தார், எடுக்கக்கூடாதா? நான் தெரியாமல் இருக்கிறேன். ஒரு நபரை பேட்டி இருக்கிறது என்ன எதுவும் தவறான விஷயம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கீழே கமாண்ட் போடுங்க, வைங்க, கேள்வி கேளுங்க, வைங்க, தப்பு கிடையாது. அதை விட்டுட்டு அது எப்படி இது இப்படி அவர் குடும்பத்தை பற்றி பேசுறது வைக்கிறது என்ன எதுவுமே தப்பு இல்லை. அவர் கேட்டார், நம்ம அண்ணாமலை அவர்கள் பதிவு சொன்னார். இன்றைக்கி வந்து அதிகமான நபர்கள் பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பேட்டி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்கள், அடுத்து வந்து கனிமொழி, அப்படி இப்படின்னு. இன்றைக்கி யார் தான் சப்போர்ட் பண்ணுறா நம்ம மதன் கௌரிக்கு யார் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சாட்டை துரைமுருகன் ஒருத்தன் தான். என்ன காரணம்னா அவரும் சப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கு வேலை இல்லை, இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். சீமான் அவர்களையும் பேட்டி எடுத்திருக்காரு, நல்லா நல்ல விதமாக எடுத்தார், வச்சார், சூப்பராக எடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலையும் எடுத்தார், எல்லா தலைவரும் எடுத்தார், வச்சார் அப்படின்னா அவர் ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் பிஜேபிக்கு ஆதரவாக உள்ளவங்க வந்து சப்போர்ட் தெரிவிச்சாங்க. மற்றபடி யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் டிஎம்கேக்கு ஆதரவாக உள்ளவங்க, அது பல இது சொல்லலாம் வைக்கலாம், எல்லாம் அது அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து வெறும் கெட்ட வார்த்தை தான் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. எடுத்த உடனே இப்போ எவனாச்சும் பேச வேண்டியது, வைக்க வேண்டியது, அசிங்கமாக பேச வேண்டியது, அப்படி நம்புற மாதிரி பேச வேண்டியது, எல்லாம் பேசி பேசி பழக்கமாகி போச்சு. அவளுக்கு வந்து மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்துடுது, நீ எதை வேணுமாலும் பண்ணிக்க, எது பண்ணிக்க, என்ன கண்டாய் வேணுமாலும் பண்ணிக்க, இந்த மாதிரி அஜய் பண்ணிட்டு இந்த மாதிரி திட்டு வை, இதுதான் உன்னோட வேலை, வேறு எதை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து அவளுக்கு அப்படியே மூளைச்சலவு பண்ணனால அதை மாத்திரம் தான் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தி அப்படின்னாக்கா நம்ம மதன் கௌரி வந்து டிஎம்கே அனுதாபியாக தான் இருந்தார். உங்களுக்கு தெரியும், சுனாமி சாரி கொரோனா டயத்தில் வந்து நிதி உதவி கொடுத்தது வச்சது பல விஷயங்களாக இருந்தார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அயோத்தி விவகாரம், ராமர் கோயில் கட்டணத்தில் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசும்போது டிஎம்கேக்காரை வந்து பயங்கரமாக அப்படி இப்படின்னு கத்துனது வச்சது, சங்கி இங்கின்னு சொன்னது வச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அதையே பிடிச்சிக்கிட்டாங்க. அப்போவே தெரியும்டா நீ அப்படி தான் இருப்ப, இனிமேல் உடனே அன்சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும்னு வைக்கணும்டா, அதனால தான் உனக்கு குடும்பம் ஒழுங்காக நிற்கலை வைக்கலை அப்படின்னு பல விதமாக பேச ஆரம்பிக்கிறார். அது தனிப்பட்ட விஷயம். அவர் கருத்துக்கு கருத்து எதிர்கொள்ளணும், அதுதான் சரியான விஷயம். ஜனநாயக நாட்டில் வந்து நாங்கள் சொல்கிற ஆள் தான் வாழணும் வைக்கணும், நாங்கள் சொல்கிறதான் கேட்கணும் வைக்கணும் அப்படின்னு டிஎம்கே நினைக்கிறது அப்படிங்கிறது தவறான விஷயம். அது வந்து திருத்த முடியாது, திருத்தத்துக்கு வேலையே கிடையாது. ஏன்னா எல்லாம் வந்து ஆலமரம் அடி ஆலமரம் ஆகி போயிட்டு ஃபுல்லாக எல்லாம் இதாகி போச்சு, மக்கி போச்சு. இனிமேல் அவளை திருத்த முடியுமா? திருத்த முடியாது. திருத்த முடியும்னா ஒரே இதுதான், மக்களால் தான் முடியும். ஆனால் இந்த தடவை முடியுமா அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது பண்ணுவாங்க, அதை அப்போ பார்த்துக்கோ. நமக்கு இப்போ அரசியல் தேவையில்லை. இருந்தாலும் மதன் கௌரி இந்த மாதிரி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எந்த ஒரு இதுவும் பண்ணலை. பேட்டி எடுக்கிறது தப்பாடா?
நான் எங்களுக்கு இது தெரிஞ்ச நபரை தான் எடுக்கணும், பிடிச்ச நபரை தான் எடுக்கணும், நான் கை காட்டுற நபரை தான் எடுக்கணும், என்ன இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னாக்கா என்ன இது ஒரு அரசாங்கம், இது இது ஒரு சரியான இதா, இது சரியான ஒரு தேர்வா கிடையாது. பார்ப்போம், காலம் தான் பதிவு சொல்லணும், என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. மதன் கௌரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருப்பாப்புல. அடுத்து அவர் என்ன மூவ்மெண்ட் பண்ணுறாப்புல, எப்பயும் போல தன் லைஃப்பை நோக்கி போகிறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்தேன் பார்க்கணும். தொடர்ந்து பயணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.